அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் குகைப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வீரலட்சுமி வித்யாலயா பள்ளி வளாகத்தில் ஸ்ரீ ஆருத்ரா அறக்கட்டளையின் சார்பாக இன்று வாழ்வியல் யோகா பயிற்சியின் அறிமுக வகுப்பு நடைபெற உள்ளது.
வாழ்வியல் யோகா பயிற்சி மையம் இன்று முதன் முதலில் தொடங்கப்பட்டுள்ளது. நமது ஸ்ரீ ஆருத்ரா சித்தர் அறக்கட்டளையில் ஒவ்வொரு பௌர்ணமி மாதமும் சித்தர்கள் பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சித்தர்கள் பூஜையில் வாராகி அம்மன் பூஜை, பைரவர் பூஜை, நந்தி பூஜை, கோமாதா பூஜை மற்றும் உலக நன்மைக்காகவும் உலக அமைதிக்காகவும் உலக சமாதானத்திற்காகவும் 23 வகையான யாக வேள்வியை நடத்தி அன்னதானம் செய்து கொண்டு வருகிறோம். இது ஒவ்வொரு பௌர்ணமியும் செய்து கொண்டிருக்கிறோம். நமது உலக நன்மைக்காக, நமது உடல் ஆரோக்கியத்துக்காக யோகா பயிற்சி நடத்தலாம் என்று நம் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டு இன்றைய தினம் யோகா பயிற்சி மையம் தொடங்க உள்ளோம். ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை யோகா பயிற்சி நடைபெறும். இதே இடத்தில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்காக இங்கே யோகாவினால் பெறும் பலன்கள் என்று இங்கே பதிவு செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் அனைவரும் இதை பார்த்து கொண்டு இன்று ஒரு நாள் சொல்லிக் கொடுக்கும் யோகாவை அடுத்த வரும் வரை நீங்கள் அதிக பயிற்சி செய்ய வேண்டும். உடனே ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொன்றும் சொல்லிக் கொடுத்து கொண்டு இருந்தோம்னா உங்களுக்கு வந்து அது மறந்துடாது, மாறி மாறி செய்கிற மாதிரி வரும். அதனால இன்னைக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறோமோ அதையே நீங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தாக்கா அடுத்த மாதம் வர்றப்ப பழையபடி பயிற்சி ஆகிடும். ஒவ்வொரு 3 மாதத்துக்கு அப்புறம் வந்து ஒரு உயர் அதிகாரிகளை வச்சு அவங்களுக்கு நல்லா நல்லா செஞ்சுறவங்களுக்கு ஒரு சான்றிதழ் கொடுக்கப்படும்.
அந்த கலையை நம்ம வந்து ரெகுலராக நம்ம செஞ்சிட்டு இருந்தோமா நம்ம உடல் ஆரோக்கியம், மன உறுதி, ஒரு தைரியம், எல்லா இதுலேயுமே நமக்கு வந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அது இதே மாதிரி ரெகுலராக பயன்படுத்துங்கன்னு சொல்லிக்கிறேன். வணக்கம்.
ஸ்ரீ ஆருத்ரா சித்தர்கள் அறக்கட்டளையின் CS Kasirajan அவர்களின் தலைமையில் இன்று நடக்கும் யோகா பயிற்சி சித்தர்கள் அறக்கட்டளையின் சார்பாக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள SA Arumugam செயலாளர் அன்னார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். சிறப்பு அழைப்பாளராக எஸ் தங்கவேல் MA அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஏ ராமநாதன் BA அவர்களையும் உபத்தலைவர் வீரபத்திர தேவஸ்தானம் அவர்களையும் அன்னார் அவர்களை வருக வரவேற்கிறோம். சி பழனிசாமி அவர்களையும் உபத்தலைவர் வீரபத்திர தேவஸ்தானம் அவர்களை அன்னாரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இன்று நடக்கும் யோகா பயிற்சியில் கலந்து கொண்டு வருகை தந்துள்ள அனைவரையும் மனமார்ந்த ஸ்ரீ ஆருத்ரா சித்தர்கள் அறக்கட்டளையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
இப்பொழுது குரு சிவா யோகா பா மனோகரன் அவர்கள் இப்பொழுது ஆரம்பிக்கப் போகிறார். நீங்கள் பயிற்சியை தொடரலாம்.
மேடையில் இருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். மாணவ மாணவி செல்வங்களுக்கும் காலை வணக்கம். நமக்கு இந்த வித்யா பீடம் வகுப்பு பள்ளியறையில் இந்த வளாகத்தில் நமக்கு பயிற்சி அளிக்க இடம் கொடுத்தமைக்கு அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த யோகா பயிற்சியை ஆருத்ரா அறக்கட்டளை சித்தர்கள் சார்பாக இந்த பயிற்சிக்கு வாய்ப்பளித்ததற்கு அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். ஃபர்ஸ்ட் பயிற்சி யோகா அப்படிங்கிறது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லா ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டு எல்லாத்துக்கும் போகிறோம் வரோம். அடிப்படை பேசிக் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பயிற்சி கொடுக்குறோம். இப்போ எல்லா நாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு தற்காப்பு கலையும் ஒன்று இருக்கு. நாம் அதை கற்றுக்கிறதுக்கு வந்து பயிற்சி தேவைப்படுது. ஆனால் யோகா கலை வந்து வருமுன் காப்போம். ப்ராப்ளம் வரதுக்கு முன்னாடியே ஒரு சொல்யூஷனை முடிவெடுக்கிற தன்மை வந்து இந்த யோகா பயிற்சி நமக்கு இருக்கு. அது மாதிரி தெரிஞ்சுக்கணும். எதுக்கு யோகா பயிற்சியோட அவசியம் என்ன? நாம் இந்த பிரபஞ்சத்துல பிறக்கும் போது முதல் மூச்சு விடுறோம். குழந்தையா இருக்கும்போது எதுவுமே தெரியாது. மூச்சு விடும் போது இருந்து நம்மளோட இறப்பு கடைசி மூச்சு போற வரையும் நம்ம கூட பயணம் பண்றது இந்த உடல் மட்டும்தான். எல்லா கால சூழல வரும் போகும் எல்லாமே நடக்கும். நம்மளோட பயணம் பண்றது இந்த உடல் கூறு. இப்போ இந்த உடலை பற்றி ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு நமக்கு வேணும். உடல் நல்லா இருந்தாதான் மனம் நல்லா இருக்கும், மனம் நல்லா இருந்தா உடல் நல்லா இருக்கும். மனிதருக்கு இது ரெண்டுமே முக்கியம். இது ரெண்டு இருந்ததுன்னா நம்ம எந்த சாதனையை வேணா செய்யலாம். இது ரெண்டு இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம எந்த சாதனையும் வெற்றி அடைய முடியாது. செய்யலாம், ஆனா வெற்றி அடையணும், நம்ம வெற்றி இலக்கை நோக்கி போகணும் அப்படின்னா உடல் மனம் இது ரெண்டும் ஆரோக்கியமா இருக்கணும். அதுக்கான பயிற்சி தான் யோக பயிற்சி. அப்படி ஆத்மார்த்தமா அதை முன்னும் செய்யும் போது அந்த பயிற்சியோட தன்மை வேறையா இருக்கும்.
10 தடவை சுத்த சொன்னாங்க, 10 தடவை செஞ்சோம், 10 தடவை உட்கார சொன்னாங்க உட்காந்தோம். அதில் நம்ம அதை உணர முடியுமானா மறந்துடும். ஐயா சொன்ன மாதிரி ஒரு கேப் விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பயிற்சி அடுத்து எப்படி செய்யணுங்கிறத மறந்துடும். அப்போ உணர்ந்து புரிஞ்சு அந்த பயிற்சியை செஞ்சீங்கன்னா தான் நாளைக்கு அந்த பயிற்சி நோக்கி சொல்லி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் எந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டாலும் எந்த படிப்பு எடுத்துக்கிட்டாலும் ரெண்டு இருக்கும், ப்ராக்டிக்கல், தியரி. சரிங்களா? தியரி மட்டும் எனக்கு நல்லா தெரியும், நல்லா பேச தெரியும், சொல்ல தெரியும். பயிற்சி எனக்கு செய்ய தெரியல அப்படின்னா பாஸ் ஆக முடியுமா? நான் நல்லா பயிற்சி செய்வேங்க, அந்த எக்ஸசைஸ் எதுக்கு செய்றீங்கன்னு ஒருத்தர் கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல தெரியும். அப்போ தியரி முக்கியம். இப்போ தியரி ப்ராக்டிக்கல் ரெண்டும் சேர்ந்து கற்றுக்கிட்டாங்கன்னா அது கலையை நம்ம முழுமையாக கற்றுக்கிட்டதா இருக்கும். ஆனால் நீங்கள் நிறைய பேர் இந்த மாதிரி அமைப்பு இல்லை. அதனால் நாம் என்ன பண்ணுறோம்னா, முதல்ல அடிப்படை உடல்னா என்ன, உயிர்னா என்ன, இது எப்படி வச்சுக்கணும். இப்போ நம்மளுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா வாழ்வியல் யோகா. யோகாங்கிறது நம்ம வாழ்வியலோட இணைந்து இருந்தது ஒரு காலத்தில், இன்னைக்கு இல்லை. அது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா உண்மை வந்து நம்ம அறிவு சரியாக சொல்லி கொடுக்கும். ஒரு துவைக்கிறதுல இருந்து, ஒரு அம்மி அரைக்கிறதுல இருந்து, நம்ம முறம் புடைக்கிறதுல இருந்து, இது எல்லாமே கவனிச்சு பாருங்க. ஒரு கையில இதெல்லாம் செய்ய முடியுமா? வாய்ப்பு இல்லை. ஒரு கையில முறம் புடைக்க முடியுமா? ஒரு கையில இடிக்க முடியுமா? ஒரு கையில அரைக்க முடியுமா? அப்ப பேலன்ஸா ரெண்டு கைக்கும் சேர்ந்து பயிற்சி கொடுக்கணும். இன்னைக்கு பயிற்சி செய்யறோம், நான் ஹார்ட் ஒர்க் பண்றேங்க, நல்லா டெய்லி எக்ஸசைஸ் பண்ணி தான் இருக்குன்னா, ஒரு கைக்கு மட்டும் செஞ்சுட்டு இன்னொரு கைக்கு பயன்படுத்தாம இருந்தா, அப்ப இந்த பேசிக் யோகாவுடைய கான்செப்ட் என்னன்னா பேலன்ஸ். அனைத்து உறுப்புகளையும் நம்ம பயிற்சி செய்யணும். ஒரு உறுப்பை நம்ம செய்யும் போது என்ன உடல்ல மாறுதுன்னு கவனிக்கணும். இப்ப நடந்து வரோம், எத்தனையோ பேர் வரோம், அங்கிருந்து நடந்து வரோம், ஒரு செயலை செய்யறோம், எதுக்கு போய் செய்யறோம். உங்க உடல்ல எந்த உறுப்பு பயன்படுத்தணும்னா என்ன சொல்லுங்க? எந்த உறுப்பு தான் அந்த செயலை செய்ய முடியும்? எக்ஸாம்லாம் இல்லை, ஃப்ரீயா பேசலாம். ஏன்னா உங்களுக்கு பேசினாதான் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம அமைதியாவே இருந்து பழகணும்னா சொல்றதை மட்டும் காதில் வாங்கிட்டு போற மாதிரி இருக்கும், உங்களுக்கு டவுட் கிளியர் ஆகாது, யாரும் போய் சந்திக்க முடியாது. அதனால நான் கேட்கும்போது ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சதை சொல்லலாம். இது தப்பு ரைட்டெல்லாம் எதுவும் கிடையாது.
உங்களுக்கு என்ன தெரியுதோ சொல்லுங்க.
நாம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம். இப்போ அங்கிறதுக்கு நடந்து வந்தீங்கன்னா உங்க உடம்புல எந்த உறுப்பு தேவை? இதுதான் தவம். தவம் மெடிடேஷன் தனியா ஒன்றும் கிடையாது. நீங்க செய்யும் போது, அதை பயிற்சி செய்யும் போது உங்களுக்கு அது என்ன தெரியுது, என்ன மாற்றம் வந்து உணர்வு கவனிக்கணும். அப்பதான் மனம் வந்து உள்முகமா தெரியும். வேற சின்ன இருக்கிற வரை வெளியே தான் போயிடும். அதனால யோகா, தவம், மெடிடேஷன் அண்ட் பயிற்சி ரெண்டுமே ஒண்ணுதான். தனித்தனியா படிச்சு பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் அது அப்படி கிடையாது. ரெண்டு ஒண்ணு. ஒண்ணு செய்யும் போது இன்னொரு தடவை இருக்கணும். அப்பதான் முழுமை பெறும். அப்ப உடலை பத்தி அறிவு நமக்கு வேணும். அதுக்குதான் பயிற்சி வேணும். உடல் உறுப்புகள் எப்படி வேலை செய்யுது, நம்ம உடம்புல என்ன இயங்குது. ஏன்னா நம்ம இந்த படிப்பு படிக்காம பின்னாடி 6 டிகிரி வாங்கினா கூட பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இன்னொருத்தர் நம்பி போவோம், அவங்க சொல்றதெல்லாம் கேட்க வேண்டியதா இருக்கும்.
சொல்யூஷன் இருக்கானா இருக்காது. ட்ரையல் அண்ட் எரர். எல்லா ப்ராப்ளமும் இன்னைக்கு வரையும் R&D research பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க ஒழிய முடிவு கிடையாது. அப்ப ஞானிகள் சித்தர்கள் இதை தான் தேடி கண்டுபிடிச்சாங்க. உடலை ஒழுங்கு பண்ணுவீங்கன்னா மனம் சரியாயிடும், மனசை சரி பண்ணீங்கன்னா உடல் சரியாயிடும். எல்லா டாக்டரும் டெஸ்ட் பண்ணுவாங்க, எல்லாம் ஓகே, நார்மல் நார்மல் நார்மல். என்னதான் பிரச்சனை? மென்டல் டிப்ரெஷன், மன இறுக்கம். அப்ப மனசை தெளிவு பண்ணிட்டு வியாதி கிடையாது. அப்ப என்ன, ஃபர்ஸ்ட் புரிதல், அப்புறம் தெளிதல், அது ரெண்டும் வந்ததுக்கு அப்புறம் நமக்கு கிடைக்கிறது ஞானம். ஒரு அவேர்னஸ். நம்ம உடலை மெயின்டைன் பண்ணணும். பண்ணினாதான் நம்ம சொல்ற டைமுக்கு அது கேட்கும் இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், நம்ம கண்ட்ரோல் அது இல்லை, பாடி அது போற பக்கம்லாம் போகுது, நினைக்கிறதெல்லாம் செய்யுது. ஏன் ஜெயிக்க முடியல? இன்வால்மெண்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கு. இன்வால்மெண்ட் கம்மியாச்சு என்னன்னா டயர்ட்னஸ் ஆயிடும். அப்போ வந்து இன்னொருத்தர் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சுருவீங்க. பட் அவன் முன்னாடி போறான், அவன் நல்லா செய்யறான், நம்மளால முடியலையே. இப்படியே அவங்க உள்ள உட்காந்துங்கன்னா அதுக்கப்புறம் உங்களால ஆக்டிவேஷனே பண்ண முடியும் சரிங்களா? இந்த மாதிரி நிறைய வகுப்புகள் நிறைய இருக்கு. மூளை எப்படி வேலை செய்யுது, எப்படி படிக்கணும், இப்படி யாரும் முட்டாள்லாம் கிடையாது. எல்லாருக்கும் அறிவு இருக்கான கோவம் வருதா இல்லையா? நிறைய பேர் அறிவு இருக்கான்னு கேட்டால் கோவம் இருக்கா இல்லையா? அறிவு எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனா அந்த மனசு இருக்குது இல்லையா, ஏற்றுக்க மாட்டேங்குது. முடிஞ்சு நமக்கு சாதகமாக இருந்தால் அக்செப்ட் பண்ணிக்குது, நமக்கு எகெயின்ஸ்டாக இருந்தால் அது முரண்படுங்க. இதெல்லாம் இன்னும் டெப்த் கிளாஸ் நம்ம ஆரம்பம் போய் போகலாம். ஓகேங்களா? பேசிக் தான். இந்த உலகத்துக்கு நம்ம மனித பிறவி எடுத்த ஒரு முக்கிய நோக்கம் தன்னை அறிய தனக்கு ஒரு கேள்வி. என்ன குழந்தை இருக்கணும், மெமரி பற்றி நீ பயிற்சி வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம், கூட டிராவல் பண்ணுங்க, முழுமையாக தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தரும் தனி மாஸ்டர் ஆகும். நீங்க தெரிஞ்சுக்கிட்டா 10 பேருக்கு சொல்லி கொடுக்கணும். ஏன்னா உங்களை மாதிரி இருக்கும்போது தான் நான் டைம் டைம் ஓரமாக நின்னுவேன். கூட்டம்னா எனக்கு பேச பாருங்க. நம்ம உடம்புக்குள்ள ஓடிட்டு இருக்கிற 4 பொருள் டிராவல் ஆகிட்டே இருக்க பொருள். எனக்கு பேசிக், ஒரு பேசிக் தெரிஞ்சுட்டீங்கன்னா நீங்க யார் கொஸ்டின் பண்ணாலும் ஆன்சர் பண்ண முடியும். ஒரு கேள்வி நம்ம உடம்புக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்க பொருள் 4 சொல்லுங்க. டைம் படிக்கிறீங்க, பாடியில டிராவல் ஆகுது 4 இது. ரொம்ப போர் அடிக்கிறோம். இல்லை தூங்கி இருக்கிறோம், சண்டே ஆகிட்டு உட்காந்து பார்த்தா அப்படியே ரொம்ப டென்ஷனாக கட்டி போட உட்காந்து தான் இருக்கிறீங்க. ரிலாக்ஸாக பண்ணுங்க, ஓகேவா? முதல்ல ரெண்டு காலை சேர்த்து வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக கேப் வச்சுக்கோங்க. இப்போ இந்த டோலை ஸ்ட்ரைட்டாக வரைக்கும் டவுன். இப்போ நார்மலாக இருக்கிறதுக்கும் இப்போ டோவை தூக்கும் போது உங்கள் பாடியில் எந்த இடமெல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகுது, இறுக்கமாகுதுன்னு சொல்லி பார்க்கணும். அனலைஸ் பண்ணுங்க, மைண்டில் வச்சுக்கிட்டு செய்யுங்க, செஞ்சு பாருங்க. எந்த பார்ட்டு உங்களுக்கு டைட்டாக இருக்கும், எந்த இடமெல்லாம் டைட்டாக இருக்கு. இது சிம்பிள் பயிற்சி. ஆனால் கழுத்தாகும், கெண்டைக்கால். ஓகே,
டவுட் இது யாரு
பாடி பேலன்ஸ். இப்போ இது எதுக்காக உங்களை வந்து செஞ்சு சொல்லுங்க சொல்லுங்கிறனா, உங்க மைண்டு வந்து சிங்க் ஆகும், உள்ள இருக்கணும். வெளியே கிரவுண்ட்லயோ இல்லை வந்து வெளியே இருந்ததுன்னா உங்களோட பாடியோட அவேர்னஸ் லிங்க் தான். சேனல்ல எப்படி டவர் கிடைக்கலன்னு சொல்றீங்க இல்லையா, அது ப்ராப்ளம் தான். பாடிக்கும் மைண்டுக்கும் டவர் கிடைக்கிறது இல்லை, அதனால தான் பெயின் வருது, எல்லா பிரச்சனையும் வருது. நீங்க கவனிச்சு செய்யும் போது காலை தூங்கும் போது உங்களுக்கு எங்கெல்லாம் பெயின் இருக்குது, அதாவது ஸ்ட்ரெஸ் ஆகுது, டைட் ஆகுது அப்படின்னு ஃபீல் பண்ணும். வேற ஓகே, இன்னும் ஆன்சர் இருக்கு. அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் கேட்கறேன். நீங்க சொன்ன இடம்லாம் இல்லாமல் சில இடங்கள் இருக்கு. முட்டி டைட் ஆகுதா? கால் முட்டி டைட் ஆகுதா? ஓகே. இப்போ இந்த தொடை வந்து ஐயா தொடன்னு சொல்லிட்டாரு. பேக்ல வந்து சைட்ல டைட் ஆகும். நல்லா யோசிச்சு செஞ்சு பாருங்க. இந்த தொடை வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும், டைட் ஆகுதா? ஐயா இடுப்புன்னு சொன்னாங்க. நல்லா யோசனை பண்ணி தூக்கி பாருங்க. இந்த முதுகு தண்டோட கடைசி ஸ்பைனல் கார்டோட எண்ட் பாயிண்ட் அது டைட் ஆகுது. டைட் ஆகுது. கணையம், கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, கால் பிளாடர் எல்லாமே என்ன பண்ணா ஒரு சின்ன ஒரு வைப்ரேஷன் வரும். வயிற்றுல ஒரு சின்ன வைப்ரேஷன் ஃபீல் பண்ண முடியுதான்னு பாருங்க. உங்க மைண்டை வயிற்றுல கொண்டு போங்க. ஒரு சின்ன நடுக்கம், ஒரு வைப்ரேட் ஆகும். ஆகுதாங்களா? சூப்பர். ஃபீல் பண்ண முடியுதா? இதுக்கு வந்து என்னன்னா டெக்னாலஜியில் இந்த வைப்ரேட் பெல்ட் போட்டுக்கிட்டு காசு கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க. 10 பைசா கரண்ட் செலவு இல்லை, 10 பைசா செலவு இல்லை. ஒரு 2 நிமிஷம் ஒரு விரலை தூக்கி நிறுத்துறதுனால ஃபுல் வைப்ரேஷன் இன்னர் ஆர்கன். இதுதான் நமக்கு வந்து ராஜ உறுப்புகள் சொல்லுவோம். ராஜ உறுப்புகள் நல்லா இருந்ததுன்னா மலச்சிக்கல் ப்ராப்ளம் வராது, கண் பார்வை தெளிவாக இருக்கும், உடல் சோர்வு, டயர்டு, காலையில எந்திரிக்க முடியல சார், 6 மணிக்கு அலாரம் தான் வச்சேன் ஸ்போர்ட்ஸ் வரலான்னு, ஒரு அலாரம் ஒரு 5 நிமிஷம் 2 பேர் ஆஃப் பண்ணேன், அது என்ன எழுப்பல, நான் தூங்கிட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா மன சோர்வு. இப்போ மனம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம பாடி ஆக்டிவாக இருக்கணும். டிராவல் ஆகுது, உடம்பு ஃபுல்லாக டிராவல் ஆகுது. வெப்பம் நீங்கள் தெர்மாமீட்டர் எங்கே வச்சுனாலும் 98 பாயிண்ட் சொல்லிட்டாங்க. அது எங்கேயாவது கம்மியாச்சுன்னா அந்த உறுப்பு செயல் எடுக்காது. இந்த டெம்பரேச்சர் கீழே அந்த டெம்பரேச்சர் போகல அப்படின்னா பாடினா கூலாகணும்னா இந்த ரத்தம் வந்து ஸ்டாப் ஆகுது. அதுதான் மறுத்து போகிறது. நைட்டு படுத்து எந்திரிக்கும் போது கால் மறுத்து இழுக்குது. இப்போ பிளட்டோடைய டெம்பரேச்சர் கம்மியாயிடுச்சு, டிராவல் கம்மியாயிடுச்சு. அப்போ ஹீட் மூணாவது. நாலாவது எனர்ஜி ஜீவகாந்தம்னு சொல்லுவாங்க. அந்த அது வந்து ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும், ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். அதுதான் மெயினான விஷயம். அது என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி எலக்ட்ரிசிட்டி சொல்லுவாங்க, ஜீவகாந்தம் சொல்லுவாங்க. மின்ஆற்றல் இது எந்த அளவுக்கு நம்ம வந்து அதிகப்படுத்தி செலவு சுத்தம் பண்ணுறோமோ நம்மளோட ஃபேஸ் பிரகாசம். யாருக்கு நல்லது கட்சி இல்லாத மனிதன் கிடையாது. என்ன நல்லா இருப்பாரு, கெட்டது மறந்து அதான் இறைவன் வந்து மறதி சக்தி சொல்லுவாங்க. நாம என்ன பண்றோம், நல்லா மறந்துடுறோம். கெட்டதை மட்டும் கடைசி வரையும் ஞாபகம் வச்சுக்கணும். எப்பெல்லாம் பார்க்கணுமோ அப்போ அந்த கெட்டதான் போய் முடிக்கணும் இல்லையா? அவங்க செஞ்சு நல்லது ஒரு நாளா வராது. அது மாதிரி ஸ்ட்ராங்காக புரிஞ்சு வச்சுக்கணும்.